அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். எப்போதுமே இஃப்தாருக்கு டயட் ஃப்ரெண்ட்லி ரெசிபீஸ், அப்புறம் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் எல்லாமே செய்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து இஃப்தாரில் ஃபுல்லாகவே பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். இஃப்தாருக்கு ஒரு சில ரெசிபீஸ் எல்லாம் செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் ஒன்று. ரொம்ப நாளாகவே அலிசா வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கேட்டுக்கிட்டே இருந்தா. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து ரெடிமேடாக தான் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் டீப் ஃப்ரை பண்ணாமல் ஏர் ஃப்ரையரில் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். இதுதான் first time French fries ஏர் ஃப்ரையரில் ட்ரை பண்ணுறனால மத்தியானத்துக்கு மேலேயே வந்து ஒரு வாட்டி ட்ரையல் பார்த்துடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இஃப்தார் டயத்தில் ட்ரை பண்ணிவிட்டு ஒழுங்காக வரலன்னா அது வேறு டென்ஷனாக இருக்கும். சரி, இப்போ வந்து அலிசாக்குமே செஞ்சு கேட்டுக்கிட்டே இருந்தால் சரி ட்ரை பண்ணி பார்த்துடலாமேன்னு சொல்லிட்டு தான் ஏர் ஃப்ரையரில் வந்து பார்த்திங்கன்னா மெனுலேயே எல்லாமே கொடுத்துருக்கும். So French fries option select பண்ணிவிட்டு நான் ஆன் பண்ணி விட்டுட்டேன். அதுவாகவே ஒரு டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் ஒரு ஃபார்ட்டீன் மினிட்ஸ் கிட்ட டைம் எடுத்துக்கிச்சு. இது ரெடி ஆகிட்டு இருக்க நேரத்துலேயே உளுந்து வடைக்கு உளுந்து ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு உளுந்து தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். உளுந்து வந்து அரை கிலோ பேக்கெட்டில் இருந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். கால் கிலோ அளவுக்கு வந்து உளுந்து எடுத்திருக்கேன். கால் கிலோ உளுந்துக்கு வந்து கால் கப் அளவுக்கு பச்சரிசி வந்து சேர்த்துருக்கேன். பச்சரிசி சேர்க்குறனால உங்களுக்கு வடை வந்து நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா ரெண்டு வாட்டி களைஞ்சி அலசி எடுத்துட்டு தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சிடலாம். உளுந்து வந்து மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரை நல்லா ஊறி வரணும். அது ஊறி வர நேரத்துலேயே மற்ற வேலை எல்லாத்தையுமே பார்த்துட போகிறேன். இங்கே வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம்.
நல்லாவே கிறிஸ்பியாக ரெடியாகி வந்துருந்துச்சு. டேஸ்ட் வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்காது. ஆனால் என்ன, நம்ம டீப் ஃப்ரை பண்ணாமல் ஹெல்த்தியாக சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் இருக்கும். ரெடி பண்ணி வச்ச இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் தட்டில் எடுத்துகிட்டு அதுக்கு வந்து டிப்பிங்க்கு சாஸ்னு எடுத்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அலீசாக்கு தான் கொடுக்க போகிறேன். ஒரு பக்கம் மட்டும் சாஸ் போட்டால் சாப்பிட மாட்டா, ரெண்டுலேயுமே சாஸ் கேட்பா. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சாஸ் போட்டுட்டு அலீசாக்கு வந்து சாப்பிட கொடுத்தாச்சு.
நல்லா இருக்கா?
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செஞ்சு கொடுத்தோன்னே செம்ம ஹாப்பி ஆகிட்டா. ஸோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செஞ்சு கொடுத்ததுக்கு தேங்க்யூமான்லாம் சொல்லிட்டு போனா. அடுத்தது வந்து கடல் பாசி செய்யலான்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணியில் வந்து ஒரு ரெண்டரை கரண்டி அளவுக்கு வந்து கடல் பாசி வந்து எடுத்துட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்போதுமே வந்து குக்கரில் தான் செய்வேன். ஸோ அரைச்சது தான் சீக்கிரம் ஆயிரும்னு சொல்லிட்டு பேன்லேயே போட்டுட்டேன். இது வந்து நல்லா கொதித்து எல்லாமே கரைஞ்சி வரணும். ஸோ இது கொதிச்சிக்கிட்டு இருக்க நேரத்துலேயே இங்கே வந்து சப்ஸா சீடும் சியா சீட்ஸும் ஊற போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். சியா சீட்ஸில் ரெண்டு ஸ்பூனும் சப்ஸா சீட்ஸில் ரெண்டு ஸ்பூனும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இதை வந்து ஊறுறதுக்காக அப்படியே சைடாக எடுத்து வச்சிடுறேன். இன்றைக்கி வந்து தேங்காய் பால் கடல் பாசி தான் செய்ய போகிறேன். என்கிட்ட வந்து ரெடிமேட் தேங்காய் பால் பவுடர் வந்து இருந்தது. ஸோ அதை யூஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் பவுடர் எடுத்துகிட்டு வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துட்டு நல்லா லம்ப் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் சேர்த்து செஞ்சோன்னா அதோட டேஸ்ட் வந்து தனி தான். ஆனால் என்கிட்ட வந்து தேங்காய் பால் பவுடர் இருந்தனால நான் இன்றைக்கி அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து மில்க் மேடு தான் சேர்த்துக்கிற போகிறேன். என்கிட்ட வந்து ஒரு கால் டின் அளவுக்கு வந்து மில்க் மேடு இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே சேர்த்துடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்து போட்டுட்ருக்கேன். ஃப்ரிட்ஜிலே இருந்தனால நல்லா கெட்டி பிடிச்சி போச்சு. டின்லேயுமே கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது எல்லாத்தையுமே வந்து தேங்காய் பாலில் சேர்த்துக்கிறேன். மில்க் மேடு சேர்த்து பண்ணுறதுனால நல்லா டேஸ்டியாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசியுமே நல்லா வந்து கரைஞ்சி வந்துருச்சு. ஏற்கனவே தேங்காய் பாலில் வந்து மில்க் மேடு சேர்த்துருக்கோம். அதுக்கு வந்து அந்த இனிப்பு கரெக்டானதாக இருக்கும். கடல் பாசியில் இனிப்பு வந்து தேவைப்படும்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா வந்து சர்க்கரை கரையிற அளவுக்கு இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கிற போகிறேன். ரெண்டு சின்ன சின்ன தட்டில் வந்து கடல் பாசி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து எதுக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். மிச்சம் இருக்கிற கடல் பாசி வந்து தேங்காய் பாலில் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இந்த ரெண்டு தட்டில் கடல் பாசி ஊற்றி வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ ஒன்றில் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸும் ஒன்று ஒன்றில் வந்து பிஸ்தா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ ஒரு நாலஞ்சு ட்ராப் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டர்ட் வந்து செய்ய போகிறேன். சாசியாவுக்கு வந்து ஃப்ரூட் கஸ்டர்ட்னால் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதில் வந்து கட் பண்ணி போடலாமேன்னு சொல்லிட்டு தான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இன்னொரு பக்கம் வந்து தேங்காய் பால் கடல் பாசியை வந்து தட்டில் ஊற்றி வச்சுக்கிட்டேன். ஸோ கொஞ்சம் வந்து மிச்சம் இருந்தனால மிச்சம் இருந்ததை வந்து கிண்ணத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டேன். இது எல்லாமே நல்லா செட் ஆகி வரட்டும். இது செட் ஆகி வர நேரத்துலேயே இந்த பக்கம் வந்து கஸ்டர்ட் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு வந்து பால் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் கிண்ணத்தில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ தண்ணி தான் சேர்க்கணும் இல்லை, பாலுமே சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி தண்ணி தான் சேர்த்துருக்கேன். கஸ்டர்ட் பவுடருமே பார்த்திங்கன்னா நான் அதிகமாக சேர்க்கலை. ஸோ இந்த அளவுக்கு சேர்த்தோனாலே நம்மளுக்கு கொஞ்சம் அந்த திக்னஸ் வர மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப சேர்த்துட்டோன்னா ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வேணான்னு சொல்லிட்டு நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து கொதிக்கிற பாலில் சேர்த்துட்டு நல்லா வந்து திக்னஸ் வர வர இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கைவிடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிரும். கஸ்டர்ட் இனிப்புக்கு வந்து நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேடு தான் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து சர்க்கரையுமே சேர்த்துக்கலாம். ஆனால் மில்க் மேடு சேர்க்குறனால நல்லா ஒரு க்ரீமி டெக்ஸ்சரும் நல்லா ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால் நான் மில்க் மேடு தான் சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா ஒன்று சேர கலந்து வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நல்லா ஆறி வரட்டும். இது ஆறிட்டு இருக்க நேரத்துலேயே இந்த பக்கம் வந்து ஃப்ரூட் கஸ்டர்டுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிற போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஒரு ஆப்பிளும் ரெண்டு வாழைப்பழமும் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த வகையான ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கிரேப்ஸு, செரி, பாம்கிரனேட் சொல்லிட்டு எந்த வகையான ஃப்ரூட்ஸும் சேர்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் இது ரெண்டும் தான் சேர்த்துருக்கேன். எவ்வளோக்கு எவ்வளோ ஃபைனாக சாப் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு வந்து ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்குமே சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நான் நல்லாவே ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி வச்சுருந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே பவுலில் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த கஸ்டர்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ கஸ்டர்ட் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இதில் நீங்கள் சேர்க்கணும். சூட்டோடு சேர்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே வெந்து வந்துடும், அந்த க்ரன்ச்சினஸ் வந்து கிடைக்காது.
அதனால நல்லாவே ஆற விட்டு அதில் ஊற்றிக்கோங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜெல்லியுமே நல்லா செட் ஆகி வந்துருச்சு. இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக க்யூப் சைஸில் கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சிருந்த கஸ்டர்ட்லேயே சேர்த்துக்கலாம். இந்த ஜெல்லியோடு சேர்த்து கஸ்டர்ட் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. பிள்ளைங்களுமே இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பார்த்தாங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பக்கம் வந்து சியா சீட்ஸும் சப்சா சீட்ஸும் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதுவுமே நல்லா ஊறி வந்துருச்சு.
அதுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் இதில் சேர்த்துக்கிற போகிறேன். ஸோ அப்படியே சேர்க்க போகிறதில்ல, இந்த மாதிரி வடிகட்டியில் வடிகட்டி அதுக்கப்புறமா தான் சேர்க்க போகிறேன். ஸோ தண்ணி இல்லாமல் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ நார்மலாக ஸ்பூனில் சேர்த்தோன்னா தண்ணி வந்து மிக்ஸ் ஆயிரும். அதனால வந்து இந்த மாதிரி வடிகட்டியில் வந்து வடித்து சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சீட்ஸ் மட்டும் அதில் வந்து சேர்த்துக்கலாம். கஸ்டர்டுமே ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சில் பண்ணுறதுக்கு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்து உளுந்த வடைக்கு தேங்காய் சட்னி அரைக்கலாம்னு சொல்லிட்டு தேங்காய், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து அரைச்சி வச்சுருக்க சட்னிக்கு தாளிப்பு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த மாதிரி சின்ன தடுக்கா பேன் தான் வச்சுருந்தேன். தாளிப்புக்கு தேவையான கடுகு உளுந்து, பட்டை மிளகா, கருவேப்பிலை தான் சேர்த்துருந்தேன். ஸோ கருவேப்பிலை சேர்க்கும் போது என்ன ஆச்சுன்னு பாருங்கள். கருவேப்பிலை சேர்த்தோடனே டக்குன்னு தீ வந்துடுச்சு. டக்குன்னு அடுப்பை சிம்மில் போட்டோன்னே ஆஃப் ஆகிட்டு திரும்பவுமே பற்றிக்கிடுச்சு. அப்புறமா பேனை தூக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் போட்டுட்டு தாளித்து விட்டு கொட்டியாச்சு. ஸோ அடுப்பில் வேலை பண்ணும்போது கேர்ஃபுல்லாக வேலை பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பெரிய விபரீதமாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் அன்னைக்கு எதுவுமே ஆகலை. சரின்னு சொல்லிட்டு அடுத்து உளுந்து வடைக்கு வெங்காயம் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் எடுத்திருந்தேன். வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு வந்து சாப்பர் தான் எடுத்திருந்தேன். இந்த சாப்பரை பற்றி ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, லிங்க்கு கூட கேட்டிருந்தீங்க. ஆனால் இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கலை, லோக்கல் மார்க்கெட்டில் தான் வாங்கினது. இங்கே அந்தமானில் வந்து சீப்பஸ்ட் பஜார் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே அப்போல்லாம் போடுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்னு சொல்லிட்டு பஜார்லேருந்து வாங்கியிருந்தேன். ஆன்லைன்லையுமே இந்த மாதிரி சாப்பர் இருக்குது. ஆனால் ரேட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக போட்டிருக்காங்க. ஸோ வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், யாருக்காவது வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் வந்து உளுந்துமே நல்லா ஊறி வந்துருச்சு. ஸோ உளுந்து நல்லா ஊறட்டும்னு சொல்லிட்டு தான் நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக வந்து உளுந்து அரைக்க வந்திருக்கேன். மிக்சி ஜாரில் உளுந்து சேர்த்துட்டு தண்ணியே விடாமல் தண்ணி தெளித்து தெளித்து விட்டுட்டு கெட்டியாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ நான் வந்து கொஞ்ச நேரம் தான் வீடியோ எடுத்திருந்தேன். தண்ணி வந்து தெளித்து தெளித்து விட்டு நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்ச மாவெல்லாம் மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு நெக்ஸ்ட் பேட்ச் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா மிக்சி சூடாகி ஆஃப் ஆயிடுச்சு. சரி இந்த நேரத்தில் வந்து ஜூஸை போட்டுடலான்னு சொல்லிட்டு ஜூஸ் போடுறதுக்கு வந்து இந்த பக்கம் வந்து சப்ஸா சீடும் சியா சீடும் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அது வந்து தண்ணியில் சேர்த்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து ஆரஞ்ச் ஸ்குவாஷை வச்சு ஆரஞ்ச் ஜூஸ் தான் போட்டிருந்தேன். ஸோ இதுக்கு வந்து எந்த வகையான சர்க்கரையெல்லாம் போட வேணான்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. ஸோ அதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து எடுத்து வச்சாச்சு. ஜூஸ் போட்டு எடுத்து வச்சுட்டு ரெண்டாவது பேட்சுமே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சிருக்க மாவை வந்து நல்லா இந்த மாதிரி அடித்து கொடுக்கணும். இந்த மாதிரி அடித்து கொடுக்குறனால ஏர் பபிள்ஸ் வந்து நல்லாவே ஃபார்ம் ஆகி நம்மளுக்கு வடை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து இதில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு இதை வந்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஸோ ரொம்ப பெனஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணோன்னா அப்புறம் வெங்காயம் தண்ணி விட்டு மாவு வந்து தண்ணி ஆயிரும். ஸோ கடைசியாக வந்து வடையுமே போட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ வடை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஷேப்பாக வராது. ஸோ ஷேப்பாக வரலன்னா என்ன, சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தால் சரின்னு சொல்லிட்டு எந்த ஷேப்பில் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த பக்கம் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுமே ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஏர் ஃப்ரையரில் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ காலையில் வந்து எண்ணெயெலாம் சேர்க்காம பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வாட்டி கொஞ்சமாக லைட்டாக வந்து எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன். இந்த ஏர் ஃப்ரையரோட ரிவ்யூ வந்து பெருநாள்லாம் முடிஞ்சு தனியாக ஒரு வீடியோ வந்து போடுறேன். ரொம்ப நாள் யூஸ் பண்ணி நிறையா ரெசிபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாமே டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த பக்கம் வடையுமே நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ இதை வந்து தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி இஃப்தாருக்கு பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வடை, தேங்காய் சட்னி, தேங்காய் பால் கடல் பாசி, அப்புறம் ஆரஞ்சு ஜூஸ், நேற்றுள்ள வாட்டர்மெலன் ஜூஸ் அது கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அப்புறம் வந்து ஃப்ரூட் கஸ்டர்ட். ஸோ அன்னைக்கு இஃப்தார் வந்து Simple'a இருந்தாலுமே பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து அடுத்த நாள் எடுத்த வீடியோ. மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்டே வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பம்பு ஃப்ளாட் தான் போயிட்டுருக்கோம். பம்பு ஃப்ளாட் போகிறதுக்கு சாட்டம் வழியாக போட்டில் தான் போகணும். ஸோ வெஹிக்கல் ஃபேரியை பற்றி ஏற்கனவே ஷார்ட்ஸில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் வெஹிக்கல் ஃபேரியில் போகல, பேசஞ்சர் போட்டில் தான் போகிறதுக்கு ஏறி இருக்கோம். ஏன்னா நாங்கள் ஜஸ்ட்டு வந்தப்போ தான் வெஹிக்கல் ஃபேரி வந்து இங்கேருந்து போச்சு. சரி பேசஞ்சர் போட்டில் போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்து உட்காந்துட்டோம். போகிறப்ப போட் வந்து நல்லா காலியாக இருந்துச்சு. சரி நாங்களுமே எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். பார்த்தா ரொம்ப நேரம் ஆச்சு, எடுக்கவே இல்லை. ரெண்டாவது வெஹிக்கல் ஃபேரியுமே வந்துட்டு போயிருச்சு. ஆல்மோஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வந்து உட்காந்துருந்துருப்போம். பேசஞ்சர் ஃபுல்லான உடனே தான் வந்து போட் எடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் பம்பு ஃப்ளாட்டுமே ரீச் பண்ணிட்டோம். இதுதான் நாங்கள் வந்திருந்த போட்டு. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெஹிக்கல் ஃபெரி நாங்கள் அங்கே உட்காந்துருந்தப்பே வந்துருச்சுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அது வந்து இங்கேருந்து கிளம்புறதுக்கு வண்டியெல்லாம் ஏற்றிட்டு ரெடியாக இருக்குது. இன்றைக்கி வந்து நாங்கள் இங்கே பம்பு ஃப்ளாட்டில் இருக்கிற கோயின்காஸ்க்கு தான் வந்திருந்தோம். பஜாரை விட்டுட்டு இவ்வளோ தூரம் எதுக்கு வந்திருக்கோம்னு நினைப்பீங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதனாலே இவ்வளோ தூரம் வந்து வாங்கிட்டு போயிடுவோம். ஆல்மோஸ்ட் பாதி ஷாப்பிங் வந்து இங்கே முடிச்சாச்சு. இனி கிடைக்காதது கொஞ்சம் கொஞ்சம் இது வந்து பஜாரில் வாங்கிக்கிடுவோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு ட்ரெஸ் ரொம்பவே பிடிச்சிருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் ரேட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துச்சு. சரி வாங்க தான் இல்லை வச்சு ஃபோட்டோ எடுத்துருவோம்னு சொல்லிட்டு அதை வச்சு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம்.
இவ்வளோ சீக்கிரமாக Eid shopping ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிரும், அதனாலே வந்து சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஸோ உங்களோட Eid shopping எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.